Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ஜூம் பண்ணி வச்சிருக்கியா?
இந்த கூட்டம் வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம மதுரை iyer bungalow krishnan கோவில் மைதானத்தில் நடக்கிற கடல் கன்னி பொருட்காட்சிக்கான கூட்டம் தான். வீக்கெண்டுன்றதுனால சண்டேவான இன்றைக்கி சரியான கூட்டமாக இருந்தது. டிக்கெட் கவுண்டருமே வந்து செம கூட்டமாக இருந்தது. அந்த ரோடே வந்து மெயின் ரோடு செம்ம ரஷ்ஷாக இருந்தது. செம்ம டிராஃபிக் ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் ஃபுல்லாக அப்படியே வண்டி வந்து நின்றுட்டு தான் இருந்தது. நீங்கள் எக்ஸ்போ விசிட் பண்ணிட்டீங்களான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த எக்ஸ்போ வந்து ஜான்வரி தேர்ட்டி வரைக்கும் நடக்குது. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் நடக்குது. வீக் டேஸில் ஆனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இப்போ லீவு இயர் எண்டுன்றதுனால கூட்டம் அதிகமாக இருந்தது. ரைட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடல் கன்னி எக்ஸிபிஷனில் என் எப்படி உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸ் வியூவர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.